ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி பிரிவு மூன்று, வாழ்வு தரும் இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்துக்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசையா உரைத்துள்ளார். இந்த யோவான் ஒட்டக முடியாலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார். எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள். அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். பரிசேயர் சதுசேயர்கள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு அவர் அவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடாரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன். எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவருடைய மிதிகளை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதி இல்லை.
அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், ஆனால் பதரை அணையா நெருப்பில் இட்டெரிப்பார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறை Meetpin Osai என்ற இந்த இணையதள வழியாக உங்கள் எல்லோரையும் உங்கள் இல்லங்களிலும் நீங்கள் தங்கியிருக்கும் இடங்களிலும் இந்த நேரலை வழியாக சந்திப்பதிலே இரட்சக சபை குருக்களாகிய நாங்கள் உள்ளபடியே மகிழ்கின்றோம். சென்ற ஆண்டு முழுவதும் உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொண்டோம். இந்த ஆண்டும் இந்த எளிய முயற்சியை குருக்களாகிய நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய இந்த இறை செய்தி ஆசிர்வாதமாக மாற நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை எத்தகைய ஒரு செய்தி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவதற்கு ஆயத்தம் செய்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, இன்றைய இறை வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு திருமுழுக்கு யோவான் வழியாக கடவுள் நம்மை அழைக்கின்றார். மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள். காலம் நிறைவேறிவிட்டது, கடவுள் அரசு நெருங்கி வந்துவிட்டது. எனவே மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். தன்னிடம் திருமுழுக்கு பெற வந்த வெவ்வேறு மக்கள் திருமுழுக்கு யோவானை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாறியவர்கள் என்று காட்ட நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அடிப்படையில் இரண்டு சிந்தனைகளை நான் உங்களோடு பகிர ஆசைப்படுகின்றேன். ஒன்று, மனம் மாற வேண்டும். அந்த மனம் மாற்றத்தின் வெளிப்பாடாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாற வேண்டும் என்றால் எதிலிருந்து மனம் மாற?
அடிப்படையிலே மனிதர்களாகிய நாம் மாறுவதற்கு தயங்குகின்றோம். என்ன காரணம்? இந்த காரணத்தை நாம் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக மனம் மாறுவதற்கும் மாற்றம் பெறுவதற்கும் நமக்கு உதவி செய்யும் என்று நான் நம்புகின்றேன். பொதுவாக நாம் நினைக்கிறோம், நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி, நான் நினைப்பதுதான் சரி, நான் நடப்பதுதான் சரி, நான் செய்கின்ற எல்லாம் சரி என்றால் நான் எதிலிருந்து மனம் மாற மனம் மாறுவதற்கு முதலில் நாம் நிதானிக்க வேண்டும், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். உண்மையிலே நான் போகின்ற பாதை சரியானதா? நான் செய்கின்ற செயல் சரியானதா? நான் பேசுகின்ற பேச்சு, நான் பார்க்கின்ற பார்வை, நாம் சரி என்று நினைக்கின்றோம். பிறர் அது சரியில்லை, அது ஏதோ தவறு இருக்கிறது என்று நமக்கு சுட்டிக்காட்ட விரும்பினால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றோம். அடிப்படையிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? என்னுடைய செயல், என்னுடைய வார்த்தை, என்னுடைய நடவடிக்கைகள், என்னுடைய பழக்க வழக்கங்கள் பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதா, சந்தோஷத்தை கொடுக்கிறதா, நிம்மதியை கொடுக்கிறதா, திருப்தியை கொடுக்கிறதா கேட்க வேண்டும். இந்த இரண்டாம் வார திருவருகை காலத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்க இருக்கிறோமே, அவரை நான் சந்திக்க, அவருக்கு அருகில் நான் செல்ல, அவரை பார்க்க ஏதாவது என்னை தடுக்கிறதா? பல காரியங்களை குறித்து பேச வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்கிறது. ஆனால் எல்லா பற்றி குறித்தியும் நான் இந்த நேரத்தில் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு காரியம், இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு நம்மையே நாம் தயார் செய்து கொள்ள ஒரே ஒரு எளிய காரியத்தை மட்டும் நான் உங்களிடம் விரும்பி கேட்கிறேன்.
அந்த எளிய காரியம் என்ன? என்னுடைய சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் என் மனதை குழப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய வருத்தமான செய்தி என்னவென்றால், இன்று மனித குலத்தை நம்மிடம் இருக்கக்கூடிய கைபேசி அழித்து கொண்டே இருக்கிறது. திருத்தந்தை அவர்கள் இளைய தலைமுறைக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார். இணையதளம் மூலமாக இறைவனை பிறருக்கு பகிர்ந்து கொடுங்கள் என்று. அவர் சொல்வது தவறில்லை. ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய கைபேசி நாம் எத்தனை பேர் நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துகின்றோம்? இந்த ஒரு விஷயத்திலாவது நாம் உண்மையாக இருக்க முடியுமா? இது என்னுடைய தனிப்பட்ட ஆசை, உங்களோடு இதை குறித்து பேச வேண்டும் என்று. சின்ன சின்ன குழந்தைகளை கூட இந்த கைபேசி தவறான வழிக்கு அழைத்து சென்று விட்டது. கேட்கின்ற பொழுது மனம் பதறுகிறது. என் மக்கள் இந்த காலகட்டத்தில் அடிமையாகிவிட்டார்களே, அடிமைப்படுத்தப்பட்டு விட்டார்களே, எப்படிதான் இவர்கள் இத்தகைய பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிவரப் போகின்றார்கள்? எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது. சிறுவர் முதல் பெரியவர் வரை எந்த விதமான வயது வித்தியாசமும் பாகுபாடும் இல்லாமல் எல்லோரையும் நம் கைகளில் இருக்கக்கூடிய இந்த அலைபேசி ஆட்கொண்டு விட்டது. அன்பு நெஞ்சங்களே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்காக நம்மை தயாரிக்கின்ற இந்த நேரத்தில் திருமுழுக்கு யோவானின் அறைகூவல், காலம் நெருங்கிவிட்டது, கடவுள் அரசு நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் சொல்கின்ற பொழுது என் உள்ளத்தில் எழுவதெல்லாம் காலம் நிறைவேறிவிட்டது, கடவுள் அரசு நெருங்கி வந்துவிட்டது, நம் கைகளில் இருக்கக்கூடிய இந்த அலைபேசியை எச்சரிக்கையாக பயன்படுத்துங்கள். தயவு செய்து எந்த ஒரு தீய நோக்கத்திற்காகவும் தீய காரணத்திற்காகவும் பயன்படுத்தி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் வாழ்வையும் அழித்து விடாமல், மனம் மாறிவிட்டீர்கள் என்பதற்கு அதற்குரிய செய்கைகளில் காட்டுங்கள். இறுதியாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவதெல்லாம், திருவழிபாடு புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோவான் சொல்லுவார், ஆனால் உன்னிடம் நான் காணும் குறையாதனில் முதலில் உன்னிடம் விளங்கிய அந்த அன்பு இப்போது இல்லை. நினைத்துப்பார், மனமாறு. நீ முதலில் செய்து வந்த செயல்களை இப்பொழுதும் செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்குத்தண்டை அது இருக்கும் இடத்திலிருந்து அகற்றிவிடுவேன். அன்புக்குரியவர்களே, திருவெளிப்பாடு பிரிவு இரண்டு இறைவசனம் ஐந்தை ஒரு எச்சரிக்கையின் செய்தியாக எடுத்துக்கொள்வோம். உங்கள் யாரையும் அச்சுறுத்துவதோ பயமுறுத்துவதோ என்ற நோக்கமல்ல. மாறாக நாம் கொண்டாட இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும், சமாதானம் நிறைந்ததாகவும் சந்தோஷமானதாக மாற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நான் வேண்டுகிறேன், ஜெபிக்கிறேன். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.